வணக்கம் மக்களே. சமீபத்தில் மருத்துவர் anbumaniramadoss அவர்களோட தலைமையில ஒரு தனியார் அரங்கில் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில பல்வேறு சமுதாய தலைவர்களோட கூடி ஒரு கருத்தரங்கு நடத்தியிருந்தாங்க. அந்த கருத்தரங்குல பார்த்தா அதோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபதாம் தேதி வந்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்த போகிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து கூட்டாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பல்வேறு சமுதாய இயக்க தலைவர்களும் வந்து கலந்து கொள்கிறார்கள் தான் நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாம அந்த கருத்தரங்கு பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சாதிக்கும் பார்த்தா அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு கோரிக்கை முன்வைத்து தான் அந்த கூட்டமே நடந்தது. அதனை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தமிழ் தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அழுத்தம் தர வேண்டும், தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாட்டில் நிலுவையில் இருக்கிற அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வழக்கு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வர இருக்கிறது. உடனடியாக நீங்க வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னா அதோட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் ரத்து செய்யப்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே வராரு. இதனை முன்னிட்டு தான் வந்து சென்னை வள்ளுவர் கோட்டையில பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்காங்க. இந்த ரீதியில பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏன் அழைப்பு விடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு தவெக, அதாவது நடிகர் விஜய் தரப்புல இருந்து மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஒரு உன்னத நோக்கத்தோட தான் நம்ம நடத்துறோம். ஒருவேளை வந்து நீங்களும் இந்த இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுல வந்து எவ்விதமான ஆட்சேபமும் எங்களுக்கு இல்லை. ஆனா இருந்தாலும் தமிழ்நாட்டு ஊடகங்கள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டணிக்காக தான் இவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இது பண்றாங்க. ஒருவேளை பாமகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணியா, அப்புறம் வேற சில கட்சிகளும் டிடிவி தினகரன் போன்ற அவர்களும் வந்து இந்த மாநாடு, அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பங்கேற்பதாக சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம ஒரு சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தான் நம்ம இது நடத்த ஒரு இந்த ஆர்ப்பாட்டமும் நடத்துறோம். அதோட உன்னதமான நோக்கத்தையே வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து சிதைத்து விடுவார்கள். அங்க வந்து நம்மளுடைய ஒரு நோக்கத்தை பற்றி அந்த மீடியாக்கள் பேசாம தவெகவிற்கும் பாமகவிற்கும் கூட்டணியா அப்படிங்கிற ரீதியில வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நோக்கத்தையே வந்து திசை மாறி விட்டுருவாங்க. அதனால வந்து மக்களுக்கு சரியான விதத்துல போயிட்டு கனெக்ட் ஆகாது அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னுடைய ஏன் எதற்காக இவர்களெல்லாம் அழைக்கவில்லை அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னுடைய ஆதங்கத்தையும் மற்ற anbumaniramadoss வந்து தவெக தரப்புல சொல்லியிருக்கிறதாகவும் ஒரு செய்தி வந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து எதிர் எதிரொலிக்குமா அப்படிங்கிற ரீதியில தான் பல்வேறு யூகங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணியை அமைத்தே ஆக வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து மிகவும் துடிப்போடு தான் செயல்பட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு முயற்சிகளும் மேற்கொண்டிருக்காரு. அதே நேரத்துல வந்து விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த திமுக எதிர்த்து மிகப்பெரிய அளவு கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு வந்து அவரும் ஒரு வழியில வந்து செயல்பட்டு இருக்காரு. கண்டிப்பா இவர்களோட உன்னத நோக்கம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைவேறுமா, ஆஹ் பாமக, தவெக மற்றும் சில கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்கப்படுமா அப்படிங்கிற இதுல ப எதிர்காலம் தான் முடிவு பண்ண முடிவு செய்யும். கண்டிப்பா பார்ப்போம் என்ன மாதிரி அரசியல் சூழ்நிலைகள் அமையுதுன்ட்டு. அது மட்டும் இல்லாம மருத்துவர் anbumaniramadoss அவர்களுடைய உன்னத உன்னதமான நோக்கமான அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூக சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு வந்து கிடைக்க வேண்டும், உரிய இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அந்த போராட்டம் வெற்றி அடைய நம்மளும் வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.